Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் மாங்காய் தொக்கு எப்படி செய்யப்போகிறோம். அரை கிலோ அளவு மாங்காய் தோலை உரிச்சிட்டு சீவி வச்சுருக்கிறேன், துருவி வச்சுருக்கிறேன். உப்பு, மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், எண்ணெய். வெறும் வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு கடுகும் வெந்தயமும் நல்லா பொரியிற அளவு வறுக்கணும். கடுகு சட சடன்னு வெடிக்கணும். கடுகு சட சடன்னு பொரிஞ்சிச்சு. கடுகு ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக பொரிக்கணும். 100 ml நல்லெண்ணெய் விட்ருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு தாளிச்சு கடுகு பொரிஞ்சு வச்சு கொஞ்சம் பெருங்காயத்தூள், துருவி வச்சுருக்க மாங்காயை போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கணும். மாங்காய் கூட ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு, தொக்குக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூனோட தனி மிளகாய்த்தூள், உப்பு, சால்ட்டு போடணும், மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு கிண்டிட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கிளறணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில். லாஸ்ட்டாக இறக்க போகையில் கடுகும் வெந்தயத்தையும் பொடிச்சு பவுடராக பொடிச்சு வச்சுருக்க பொடியை தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண. சூப்பரான மாங்காய் தொக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட சூப்பர். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish kitchen.